எதாம்பிரால நான் விரும்பி பிளான் பண்ணி போன இடம் இந்த ஃபவுண்டைன் பார்க்கில் இருக்க மிஸ்டர் பஸ்ரேஸ் வேர்ல்ட் குசினுக்கு தான். இங்கே போகிறதுக்கு 12 மணிக்கே நான் போய் சேர்ந்துட்டோம் அங்கே. ஆனால் 12:30 மணிக்கு தான் மிஸ்டர் பஸ்ரேஸ் வேர்ல்ட் குசின் வந்து ஓப்பன் ஆனது. முதல்ல நான் டைமுக்கு போன இடம் இது தான். இந்த வேர்ல்ட் குசின் வந்து ஃபவுண்டைன் பார்க்கில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது. நாங்கள் அங்கே வேர்ல்டில் ஃபேமஸான சுசீஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம். மற்றது நம்ம நாட்டு ஸ்பெஷலான ஆடு, கோழி, மாடு மற்றும் மீன் மற்றும் பல வகையான கடல் உணவுகள் எல்லாத்தையுமே சுவைக்கக்கூடியதாக இருந்தது. டெசர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவே இருந்தது. இந்த இடம் 12:30லேருந்து 3:30 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். நான் கொஞ்சம் ஓவராக சாப்பிட்டுட்டு பல நாள் விரதத்தில் சாப்பிடாம இருந்தேன். ஸோ அதில் எல்லோரும் ரொம்ப கவனமாக இருங்க புஃபே சாப்பிடும்போது. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருங்கள் நண்பர்களே.